என்னைக்கு அவருடைய படம் ரிலீஸ் ஆகுதோ அன்னைக்கு தான் பொங்கல் சொன்னீங்கல்ல, அன்னைக்கு வந்து இப்போ நீங்கள் என்ன சொல்லி கேட்டீங்கன்னா, அவர் படம் என்னைக்கு ரிலீஸ் ஆகுதோ அன்னைக்கு தாங்க வந்து ரிபப்ளிக் டே.
சொன்னாங்க.
குடியரசு அன்னைக்கு jananayagan படம் வருதுன்னா எப்படி? கோடிக்கணக்கான பேர் வந்து லட்சக்கணக்கான பேர் வந்து அப்படியே இவருக்கு அப்படியே வாக்களிச்சிருவாங்களே. அதுவே ஒரு சந்தேகத்தில் தானே இருக்கு. அதனால தானே அவருக்கே அந்த சந்தேகம் தானே கேட்கிறாரு. என்னப்பா உங்களை தான் நம்பி வர விட்டுற மாட்டீங்கல்ல? எனக்கு தெரிஞ்சு நான் சொல்றேன், நீங்க மேடையில பேசுனீங்கன்னா கை தட்டு போயிடுவாங்க, உங்களுக்கு ஆதரவாக இருக்கும். நீங்க சினிமாவில் போய் பேசிட்டு இருக்கீங்க, இது பயங்களாம் கிடையாது.
அப்ப அது ஒரு பயமா பார்க்கலாமா? ஆடியன்ஸ் கேட்குறாங்க.
யாருக்கு பயம்? யாருக்கு பயம்?
இல்ல இப்ப நீங்க சொல்லிங்களே, அதை நான் கேட்குறேன், யாருக்கு பயம்?
இல்லை யாருக்கு பயம்? பிஜேபிக்கு பயமா?
பயமா அப்போ
அதுதான் சொல்றேன், நம்ம ஏன் பயப்படணும்? இப்ப சொல்றதுக்கு பிஜேபி பயப்படுறதுனால தான் இந்த ஜனநாயகத்தை வச்சு உருட்டிட்டு இருக்காங்க. பாத்தீங்கல்ல, இது இங்க சென்சார், அங்க சிபிஐ. சிபிஐ யார்கிட்ட இருக்குது?
CentralGovernment. சார், இப்போ சோஷியல் மீடியா ரொம்ப ஒரு பரபரப்பாக பேசியிருக்காங்கன்னு சொல்லி ஆகணும். ஏன்னா விஜய் அவர்கள் நடித்த ஃபர்ஸ்ட் படம் நாளை தீர்ப்பு, அவர் நடிக்கிற கடைசி படத்துக்கு இன்னைக்கு தீர்ப்பு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க இப்போ?
ரொம்ப நக்கல் தான் பண்றீங்க. இதெல்லாம் நல்லது இல்லை, இதெல்லாம் நல்லது இல்லை.
இல்ல சார், சோஷியல் மீடியால பேசப்படுது
நீங்க விர்ச்சுவல் வாரியர்கிட்ட நீங்க மாட்ட போறீங்க.
சார், வருத்தமா கேட்குறாங்க சார் மக்கள்.
அங்க கிடையாது. தீர்ப்பு நாளைக்கு கூட வரலாம். இந்த தீர்ப்பு வாதங்களை கேட்டு நாளைக்கு ஒத்தி வைக்கிறதா என்ன பண்ணுவீங்க நீங்க? இன்னைக்கு தீர்ப்புன்னு எப்படி சொல்றீங்க? இன்னைக்கு வாத விவாதம் நடக்குது.
சரி,
தீர்ப்பு இன்னைக்கும் வரலாம், இல்லை தீர்ப்பு ஒத்தி வச்சு நாளைக்கு வரலாம், இல்லை 4 நாள் கழிச்சு கூட வரலாம். ஆக மொத்தம் நீங்கள் பிளான் பண்ண அந்த பொங்கல் லீவு எல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ அடுத்த கட்டம் நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்கன்னு தெரிஞ்சிச்சு. 26ஆம் தேதி அப்படியே மொத்தமாக சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை சேர்த்து ஒரு 4 நாள் லீவ் வருது. அப்போ படம் ரிலீஸ் ஆகுமான அந்த ஏக்கத்தை நீங்கள் வந்து கேள்வியாக வைக்கிறீங்க. அந்த தீர்ப்பு அந்த அடிப்படையில் அமையுமா அப்படிதானே உங்கள் கேள்வி.
ஆமா,
நம்ம கையில் இல்லை, நம்ம கையில் இல்லை. எல்லாம் அவங்க இருக்கு சொல்ல தெரியுமா, எல்லாம் மேலே இருக்கிறவங்க இருக்காங்க, மேலே இருக்கிறவங்க பார்த்துப்பாங்க, எல்லாமே அப்படிதான் இருக்கு.
எல்லாம் பகவான் பார்த்துப்பாங்க
ஆனால் ஒரு விஷயம் நான் சொல்றேன், அந்த பொங்கல் நீங்கள் சொன்னீங்கல்ல, அந்த என்னைக்கு அவருடைய படம் ரிலீஸ் ஆகுதோ அன்னைக்கு தான் பொங்கல் சொன்னீங்கல்ல, அன்னைக்கு வந்து இப்போ நீங்கள் என்ன சொல்லி கேட்டீங்கன்னா, அவர் படம் என்னைக்கு ரிலீஸ் ஆகுதோ அன்னைக்கு தாங்க வந்து ரிபப்ளிக் டே அப்படி சொல்லணும்.
சொன்னாங்க.
நீங்கள் என்னைக்கு எங்கள் தலைவர் படம் வந்து அன்னைக்கு தாங்க குடியரசு, உண்மையான குடியரசு அவர் தாங்க கொடுக்க போறாரு. அதான் ஆமா, குடியரசு அன்னைக்கு jananayagan படம் வருதுன்னா எப்படி எப்படி அப்படி.
அதாவது ஜனநாயக நாள்ல வந்து ஜனநாயக படம் ரிலீஸ் ஆகும்னு சொல்றாங்க.
ஆனால் அன்னைக்கும் வருமான்றது சந்தேகம் தான் இன்னும் கூட.
ஏன் சார் இவ்வளவு அழுத்தம்? எதனால? இப்ப இந்த பொங்கலுக்கு வரும்னு எதிர்பார்த்தாங்க, இந்த போக்கை பார்த்தா அடுத்த பொங்கல் தான் விடுவாங்க போலாம் சில பேர் சொல்றாங்களே.
எனக்கு பாரு, நான் சொல்றேன், இங்க எல்லாமே தப்பு தப்பாவே நடக்குது. எல்லா அரசியலும், விஜயும் அரசியல் தப்பா தான் பண்றாரு. இது விஜயை வைத்து அரசியல் பண்ணக்கூடிய மற்ற அரசியல் கட்சிகளும் தப்பா தான் பண்றாங்க.
ஓகே சார், அரசியல் தப்பா இருக்கட்டும், ஆனா ஒரு நடிகரை இங்க சரியா தானே பண்றாரு, இங்கேயே அப்படி நடக்குது.
நடிகனா எங்க சரியா பண்றாரு? நீங்க எதுக்கு சார் நீங்க வந்து சாட்டையெல்லாம் எடுத்து நீங்க அரசியல் கட்சி தலைவர்லாம் நீங்க வந்து அடிக்கிறீங்க? சொல்லுங்க. நீங்க வந்து வசனங்கள் நீங்க வந்து மேடையில ஒரு 5 நிமிஷம் 3 நிமிஷம் பேச முடியல உங்களால.
இல்லையா? அதுபோல் சினிமாவில் மட்டும் நீங்கள் வந்து பக்கம் பக்கமாக மனப்பாடம் பண்ணி வச்சுட்டு வந்து கம்ஃபர்டபுளாக உங்கள் உங்கள் நபர்கள் முன்னாடி ஒரு 10 பேர், அதான் இங்கே கேமராமேன் லைட் மேன் இவங்க தானே இருக்க போகிறாங்க, அங்கே மட்டும் பேசுகிறீங்க. பொதுமக்கள் மத்தியில் நீங்கள் வந்து பேசக்கூடியதெல்லாம் நீங்கள் சினிமாவில் பேசுனா இதெல்லாம் நீங்கள் என்ன எம்ஜிஆரா சொல்லுங்க பார்க்கலாம். எம்ஜிஆர் படமே உங்களுக்கு தெரியும், மதுரை மீட்ட சுந்தரபாண்டியன் படம் வந்து ஃப்ளாப் ஆச்சு, சரிங்களா?
சரி,
இப்போ சில பேர் சொல்லுவாங்க, உலகம் சுற்றும் வாலிபனுக்கு வந்து எவ்வளோ நெருக்கடி கொடுத்தாங்களா, அந்த காலகட்டம் வேறு. அதுக்கப்புறம் ஒரு அரசியல் கட்சியாகவும் முதலமைச்சராக இருக்கணும். அந்த கடைசி படம் அவருக்கு மதுரை மீட்ட சுந்தரபாண்டியன். இன்னும் பல படங்கள் இருந்துச்சு, அதெல்லாம் பாதி போய் தொங்கிட்டு இருந்துச்சு. அந்த படமே வந்து அவர் ஃப்ளாப் தான் ஆச்சு.
யார்? எம்ஜிஆர் அவர்கள்
ஆமாம், எம்ஜிஆர் படமே கமர்ஷியலாக போட படம்.
நெருக்கடி கொடுத்தும்.
ஆமாம்,
அப்ப நீங்க சொல்ற மாதிரி இவருக்கும் நெருக்கடி கொடுக்குறாங்க,
நெருக்கடின்றது இல்லைம்மா, மக்கள்கிட்டே ஒரு பார்வை இருக்கு. நெருக்கடின்றது மக்கள்கிட்ட, அரசு நெருக்கடி இருந்ததா மக்கள்கிட்ட, அவர் கவர்மெண்ட்டாக அவர் தானே, மக்கள்கிட்ட ஒரு பார்வை இருக்கு. நடிகரையும் நடிகராக பார்க்குறாங்க. இப்போ விஜய்க்கு அதே சிக்கல் தான். இந்த கோடிக்கணக்கான பேர் வந்து லட்சக்கணக்கான பேர் வந்து அப்படியே இவருக்கு அப்படியே வாக்களிச்சிருவாங்களே, அதுவே ஒரு சந்தேகத்தில் தானே இருக்கு. அதனால தானே அவருக்கே அந்த சந்தேகம் தானே கேட்குறாரு, என்னப்பா உங்களுக்கு தான் நம்பி வர விட்டுற மாட்டீங்கல்ல, அந்த கேள்வி வரக்கூடாது இல்லை உங்களுக்கு.
ஒரு நம்பிக்கையில தானே கேட்கிறாரு.
நீங்க கான்ஃபிடென்ட்டா இருங்கன்னு நீங்களே சொல்றீங்க, உங்களுக்கே கான்ஃபிடென்ட் இல்லாம தானே அவங்ககிட்ட கேட்குறீங்க. கான்ஃபிடென்ட்டா இருங்கன்னு சொல்றாரு, ஆனா இவருக்கே கான்ஃபிடென்ட் இல்லாதனால தான் என்னப்பா உங்களை நம்பி தான் வரேன் விட்டுற மாட்டீங்கல்ல அப்படின்னு பரிதாபமா இருந்ததுல இப்போ கேட்கும்போது எனக்கு தெரிஞ்சு நான் சொல்றேன், எம்ஜிஆர் கிட்ட இருந்த அந்த ஸ்டஃப் இருக்குல்ல, சென்ட்ரல் கவர்மெண்ட்டை எதிர்க்கிற அந்த அந்த துணிச்சல் வந்து விஜய் கிட்ட இல்லை. ஸ்டேட் கவர்மெண்ட் கிட்ட நீங்கள் சீல் போடுறீங்க, எது ஸ்டேட் கவர்மெண்ட் கிட்ட சீல் போடுறீங்க. இங்கே சரக்கு பத்தலை, ஸ்டேட் கவர்மெண்ட்டை எதிர்க்கணும்னா சரக்கு வேணும், அரசியல் பேசணும், வரலாறு பேசணும். இதெல்லாம் வந்து திமுக அரசை எதிர்த்து நீங்கள் அரசியல் பண்ணுறீங்கன்னா வெறும் இந்த தற்கொலை கும்பலை மட்டும் காட்டி நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாது. பேசுகிறவங்க எப்படி அடி வாங்கிட்டு போகிறான் பார்க்குறீங்கல்ல, தாறுமாறாக அடி வாங்குறானுங்க டிபேட்டில் பேசுகிற அத்தனை பேருமே.
ஓகே சார், அரசு இல்லாட்டிங்க, ஆனா சினிமா துறை ஏன் சீண்டணும்?
திரும்பி நான் சொல்ல பாருங்க, சினிமாவில் நீங்கள் வந்து நிஜத்தில் பேசக்கூடியதை நீங்கள் சினிமாவில் பேசுவீங்க, அதான் சிக்கலாங்க. நீங்கள் மேடையில் பேசுனீங்கன்னா கை தட்டு போயிடுவாங்க, உங்களுக்கு ஆதரவாக இருக்கும். நீங்கள் சினிமாவில் போய் பேசிட்டு இருக்கீங்க, இது பயங்களாம் கிடையாது.
அப்ப அது ஒரு பயமா பார்க்கலாமா? ஆடியன்ஸ் கேட்கறாங்க.
யாருக்கு பயம்? யாருக்கு பயம்?
இல்ல இப்ப நீங்க சொல்லிங்களே, அதை நான் கேட்கறேன், யாருக்கு பயம்?
இல்லை, யாருக்கு பயம்? பிஜேபிக்கு பயமா?
பயமா?
அதுதான் சொல்றேன், நம்ம ஏன் பயப்படணும் இப்ப சொல்றதுக்கு?
அப்போ
பிஜேபி பயப்படுறதுனால தான் இந்த ஜனநாயகத்தை வச்சு உருட்டிட்டு இருக்காங்க. பாத்தீங்கல்ல, உங்களுக்கு ரொம்ப அரசியல் தெளிவு இல்லைன்னா நீங்கள் மாரிதாஸ் வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அரசியல் தெளிவு வந்துடும். ஆனால் அவன் தான் அழகாக வந்து தெளிவுபடுத்துறான். என்னன்னு கேட்டீங்கன்னா, யாருக்கு பயம் இருக்குதுன்னு கேட்டீங்கன்னா, சென்சார் போர்டு வச்சு படத்தை மடக்கிட்டு யாருக்கு பயம் இருக்குதுன்னு கேட்குறான்னு கேட்டீங்கன்னா வந்து திமுக பயப்படுதுன்றான். டேய், சென்சார் போர்டு யார்கிட்டடா இருக்கு?
சம்பந்தம் இல்லாம இருக்கு.
அவன் சொல்றான் பாருங்க, இவங்கெல்லாம் அந்த திமுக சார்ந்த ஊடகங்கள்லாம் ஒரு யூகத்தின் அடிப்படையில் செய்தி வெளியிடுறாங்களாம். என்னன்னு, விஜய் வந்து கைது செய்யப்படுவார், விஜய் மீது சார்ஜ் ஷீட் ஃபைல் போட போறாங்க, விஜய் வந்து எலெக்ஷனில் போட்டியிட முடியாது, இதெல்லாம் யூகத்தில். ஆனால் இவர் என்ன பண்றாரு கேட்டீங்கன்னா, இது விஜய் பேர் வந்து சார்ஜ் ஷீட்டில் சேர்க்கறாங்கிறத மட்டும் யூகம் இல்லாமல் சொல்றாரு. காரணம் கேட்டீங்கன்னா, இவங்க ஆள் தானே போடுறது சார்ஜ் ஷீட்டு. யாரு சார்ஜ் ஷீட் யார் போட போறாங்க?
அமித்ஷா தலைமையிலான இருக்கிற ஒரு ஒரு சிபிஐ வந்து அவருடைய அந்த ஃபைல்லாம் அவர் தானே பார்க்குறாரு அப்படி சொல்லலாம்ல, அது ஒன்றும் சிக்கல் இல்லையா அப்படி சொல்லலாம்ல.
சென்ட்ரல் கவர்மெண்ட் சொல்லலாம், அப்படியும் சொல்லலாம், அப்படியும் சொல்லலாம்.
அந்த சிபிஐ ஃபைல்லாம் மேற்பார்வை பாரு இது யாரு? அமித்ஷா தானே. அப்போ அமித்ஷா சொல்லியிருப்பார் மாரிதாஸ் ஃபோன் போட்டு, அவரு நாங்கள் வந்து சார்ஜ் ஷீட்டை சேர்த்துடுறோம். இப்போ புரியுதுங்களா? இந்த இடத்துல தான் அரசியல் தவறு நடந்துருதுன்னு நான் சொல்கிறேன் பாருங்க. இவ்வளோ சிக்கல் இந்த jananayagan படத்தை நீங்கள் கேட்கும்போது சிபிஐ சொல்லி வேண்டிய சூழ்நிலை வருது.
அதான் சார், ஒரு பக்கம் சிபிஐ நெருக்கடி, ஒரு பக்கம் இந்த படம் நெருக்கடி.
நீங்கள் பாருங்க, டிஎம்கே தாங்க அது நல்லா வந்து கிளவராக அரசியல் பண்ணுறாங்க. பாலை தள்ளி விட்டாங்க. எது பாலுன்றத ஆப்பு, இந்தா ஆப்பு நீயே வச்சுக்க, நீ உட்கார வைக்கிறது நீயே உட்கார வச்சுக்க. எது ஆப்பு யாருக்கிட்ட இருக்குது? சிபிஐ கிட்ட இருக்குது. உட்கார்ந்து யாரு? விஜய். புரியுதுங்களா? உங்களுக்குள்ள நீங்கள் முட்டிக்கும் போது போங்க. பிரச்சனை இப்போ பாருங்க வந்து அப்படியே அரசியல் தலைகீழ மாறிடுச்சு. இப்போ என்ன கேட்டால் jananayagan படத்துக்கு சிக்கல் யாரு கொடுக்குறாங்க? சிபிஐ மூலமா சிக்கல் யாரு கொடுக்குறாங்க? இது இங்கே சென்சார், அங்கே சிபிஐ. சிபிஐ யார்கிட்ட இருக்குது?
CentralGovernment,
censor யார்கிட்ட இருக்குது?
CentralGovt கிட்ட.
இவங்க ரூட்டு கிளியராக இருக்குது. இப்போ என்னடா அரசியல் பேசுறீங்க? இந்த மாரிதாஸ் தான் கேட்குறான். மாரிதாசா சோமாரிதாசா? மாரிதாசா டைட்டில் வைங்க. ஏண்டா அறிவு தான், நாங்கெல்லாம் கேடைங்க, நாங்கள் உங்கள் வீடியோ பார்க்குறோம், முட்டாளா நாங்கள். உங்களுக்கு திராணி இருக்கடா? சென்சார் கூட நீங்கள் வச்சிருக்கீங்க, சிபிஐ உங்ககிட்ட தான் இருக்கு. அவனை போட்டு கசக்கிக்கிட்டு இருக்கீங்க 2 நாளா. என் கண்ணில் தண்ணி வருது. யார் கண்ணில் தண்ணி வருது? நம்ம கண்ணில் தண்ணி வருது.
அப்போ ஒரு விஷயமா, இது படத்துக்காக இல்ல, விஜய்க்காகவே.
விஜய்க்காக. உங்க விஜயை வச்சு நீங்கள் என்ன கேட்டாங்க, நாங்கள் உங்ககிட்ட என்ன அசைன்மெண்ட் கொடுத்தோம்? உன்னை திமுக வந்து நீங்கள் வந்து அடிக்க சொல்லி உங்ககிட்ட வந்து நான் உன்னை அடியாளாக நான் உன்னை வந்து சம்பளம் கொடுத்து வச்சா, உனக்கு தேவையானதெல்லாம் ப்ரொவிஷன் கொடுத்து வச்சா, நீ எங்களையும் நீ அடிக்கிறியா? நீ உங்களால் சேதாரம் யாருக்கு? என்னைக்கு எம்ஜிஆர் படத்தையும் அண்ணா படத்தையும் விஜய் கையில் எடுத்து பேச ஆரம்பிச்சு அன்னைக்கு தான் சிக்கல் ஆரம்பிச்சது. எதுக்கு? எம்ஜிஆரையும் அண்ணாவையும் எப்போ கையில் எடுத்தாலும் அன்னைக்கு தான் சிக்கல் விஜய்க்கு தொடங்குச்சு. ஏன்னா அங்கே மலை மலைன்னு வந்து ஐஸ் கட்டி வந்து மெதுவாக கரைஞ்சி இருந்தது. எது அதை கொஞ்சம் ஸ்டவ் வச்சு எடுத்து சூடு ஏத்துனியா என்ன ஆகும்?
சார், இதுக்கு முன்னாடியும் அவர் படங்கள்ல நெருக்கடி கொடுத்துருக்காங்க சார். இதுக்கு முன்னாடி இல்ல, இப்ப நீங்க இல்ல சார், இப்ப நீங்க சொன்னீங்க அறிஞர் அண்ணாவையும் எம்ஜிஆர் இவர் கையில எடுத்தாரோ அப்போதான் நெருக்கடி ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு சொல்லி.
துருன்னு இறங்கும் புள்ள அண்ணா டிஎம்கே.
ஆனா இதுக்கு முன்னாடி இருந்தே இவர் படங்களுக்கு நெருக்கடி கொடுத்து தான் இருந்திருக்காங்க.
இது பாருங்க, படத்தில் கொடுத்ததெல்லாம் விட்டுருங்க. அரசியலுக்கு வந்துட்ட பிறகு நீங்கள் எதுக்கு கொள்கை தலைவர் 5 பேர் வச்சிங்கல்ல? அப்பயே நான் சொன்னேன் ஜான்கிட்ட, இந்த சைடில் 3 பேர், சைடு 2 பேர் இருக்கிறாங்க, இன்னொருத்தர் யாராவது பிடிச்சாட்டா 3 3 சரியாக இருக்கல, நடுவில் ஒருத்தர் இவர். நீங்கள் 5 பேர் தலைவர் சார். அந்த 5 பேரில் பார்த்தீங்கன்னா இந்த சைடில் 3 பேர் இருப்பாங்க, அந்த சைடில் 2 பேர் இருப்பாங்க. விஜய் பக்கத்தில் நிற்கிற சொல்கிறேன். அப்போ இன்னொருத்தர் யாராவது போடக்கூடாது ஜான்கிட்டே நான் கேட்டேன், 6 பேர் இருக்குமேப்பா, கொஞ்சம் கோர்வையாக நிற்கும் போது இங்கே யாராவது குறையிற மாதிரி இருக்குது. அன்றைக்கே அண்ணா தூக்கி வந்து போட்டு தான் அந்த தொந்தரவு இருந்திருக்காது. கரெக்டாக முதல்வர் ரோட்டு வந்திருக்குமா இருக்கு.
வந்திருக்கும்.
அஞ்சலை அம்மா எதுக்கு போட்டீங்க? 1 இயர் ஓட்டுக்காக போட்டீங்க. எம்ஏ வந்து இவரை போட்டுனா முதலாளி வந்துருக்கான். பக்கத்தில் நீங்கள் வந்து இவரையும் போடுங்க, யார எம்ஜிஆர் போடுங்க, மலையாளி ஓட்டு வந்திருக்கோம். இந்த சைடில் கலைஞரை கொண்டு வந்து போடுங்க கொள்கை தலைவரா, அங்கே இசைவாளர் ஓட்டு வந்திருக்கான். இப்படி வந்து நீங்கள் டெவலப் பண்ணுறதை விட்டு 5 பேரை போட்டீங்க. அதுக்கப்புறம் ஞானோதயம் வந்துச்சு. யார்? ஆதவ அர்ஜுனா போன சொல்கிறான், இப்போ நம்ம எம்ஜிஆரையும் எடுத்துக்கலாம். இது கொஞ்ச நாள் போனவருக்கு கேட்டால் வந்து விஜயகாந்தை எடுத்துக்கலாம். அப்படி கொள்கை தலைவரை நம்ம நிறைய கூட்டிக்கிட்டே போனோம் கேட்டால் எல்லா ஓட்டும் நமக்கு வந்துடும்னு சொல்லி ஒரு பொய் கணக்கு தான். அதுதான் சிக்கலாச்சு. அதிமுகவை உரிமை கொண்டாடுறது வந்து நல்லா புரிஞ்சுங்க, அதிமுக உரிமை கொண்டாட முடியும், சரிங்களா? நீங்கள் உரிமை கொண்டாடினீங்கன்னா என்ன ஆகும்? எம்ஜிஆருக்கும் உங்களுக்கு என்ன சம்பந்தம்? நீங்களே சொல்லுங்கள். நீங்கள் சொல்றீங்க படத்தில் சொன்னார், படத்தில் ரஜினி கூட தான் சொன்னார், தலைவர்னு சொல்லியிருக்காரு. சொல்லியிருக்காரா இல்லையா விஜய்?
சரிங்க சார். இப்போ இந்த படத்து சரி, நம்ம இங்க எனக்கு ஒரு கேள்வி வருது.
கொள்கை தலைவர் ரஜினி கொண்டாந்துறீங்களா நீங்கள்? எங்கேருந்து வருது?
இப்போ இந்த படத்தை வச்சு அவன் கேட்குறேன் சார். இந்த படம் வந்து சென்சார்
உங்களுக்கு ரொம்ப வருத்தம், முகத்தில் வருத்தம் தெரியுது. எது இந்த jananayagan படம் பார்க்கறதுல ரொம்ப ஈகராக இருக்கிறீங்க தானே? அது தெரியுது, முகத்தில் அந்த கலை தெரியுது, வருத்த கலை தெரியுது.
அதான் சார். இப்போ இல்ல வருத்தக்கல்ல, ஒரு நெறியாளதான் ஒரு கேள்வி, அவ்வளவுதான் சார். இப்போ இந்த படத்துக்கு சென்சார் போர்டு யூஎஸ் சர்டிஃபிகேட் வேணும்னு சொல்லி உயர்நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்தாங்க.
ம்
ஆனா அதை எதிர்த்து வந்து இவங்க மேல்முறையீடு பண்ணாங்க.
ம்
அப்புறம் அந்த ப்ரொடக்ஷன் கம்பெனி என்ன பண்ணாங்கன்னா, இல்ல எங்களுக்கு வந்து சென்சார் போர்டு வந்து சர்டிஃபிகேட் கொடுத்தாகணும்னு சொல்லி உச்சநீதிமன்றத்துக்கு போகும்போது இல்ல நீங்க உயர்நீதிமன்றத்திலே பாத்துக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
ஆமாம்,
இப்படி வந்து ஒண்ணு மாத்தி ஒண்ணு பந்து ஆடிட்டு இருக்காங்க. இந்த படம் எப்போ ரிலீஸ் ஆகும்?
அப்படிலாம் கிடையாது, அப்படி கிடையாது, பந்து கிடையாது. நல்லா கிடையாது. சென்சார் போர்டு அப்பீல் போகிறாங்க சார்.
சரி,
எங்கே போகிறாங்க? ஹைகோர்ட்டுக்கு போகிறாங்க. நீங்கள் அங்கே ஃபைனல் பண்ணிட்டு தானே நீங்கள் வந்து சுப்ரீம் கோர்ட் போகணும். நீங்கள் உங்கள் கையில் வசதி இருக்குது, பணம் இருக்குது, நீங்கள் அதனால் நீங்கள் நேராக வந்து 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 ஃப்ளைட்டு, தனி ஃப்ளைட்டு பிடிச்சி நீங்கள் சுப்ரீம் கோர்ட் போயிடுவீங்களா? நான் கேட்குறேன். இங்கே சுப்ரீம் கோர்ட் போக முடியாமல் எவ்வளோ பேர் வந்து வழக்கு வந்து ஜட்ஜ்மெண்ட் ஹைகோர்ட்டோட முடிச்சுக்கிறவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க தெரியுமா? ஏழைங்க பழைங்க. சுப்ரீம் கோர்ட்டில் போனால் ஒரு வேளை வந்து அந்த தீர்ப்பு கூட மாற்றப்படும். ஆனால் சுப்ரீம் கோர்ட் போகிறதுக்கு வசதி கிடையாது. நான் சொல்கிறது ஜட்ஜ்மெண்ட் கிடைச்ச பிறகு சொல்கிறேன். உங்களுக்கு ஜட்ஜ்மெண்ட்டே விசாரணைக்கே வரல. ரெண்டு ஒரு வார்த்தை கேட்டாங்க, கேஸை தள்ளி வச்சாங்க 19ஆம் தேதி. நீங்கள் பொங்கலுக்கு முன்னாடி படத்தை ரிலீஸ் பண்ண சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட் தூக்கி கூட ஓடுனீங்க. அவங்க என்ன சொன்னாங்க, ஏன்னா ஹைகோர்ட்டில் பெண்டிங்கில் இருக்கும்போது நாங்கள் என்ன பண்ண முடியும், முதல்ல அங்கே முடிச்சுட்டு வாங்கன்னாங்க. இப்போ நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
அது சார் இந்த மாசம் இல்ல அடுத்த மாசம் படம் ரிலீஸ் ஆகுமா?
இப்போ நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு கேட்டால், இப்படி பந்தாடுறாங்களேன்னு சொல்கிறீங்க. நான் நம்பலை. கோர்ட்டை பொறுத்த வரைக்கும் செயல்பட கரெக்டாக தான் இருக்கும். கோர்ட்டை தவிர மற்ற அமைப்பு எல்லாமே அவங்க கையில் இருக்குது. கோர்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சுதந்திரமாக தான் செயல்படுறதா நான் நினைக்கிறேன். அது ஹைகோர்ட்டாக இருக்கட்டும், சுப்ரீம் கோர்ட்டாக இருக்கட்டும், சரிங்களா? ஒருத்தர் ரெண்டு பேர் வேணால் விமர்சனத்துக்கு உள்ளான நீதிபதிகள். அது நான் அந்த அந்த ரூட்டில் கூட நான் போகல. என்ன நீங்கள் யாரை நினைக்கிறீங்க தெரியல, ஜிஆர் சாமிநாதன் தான் நினைக்கிறீங்க நீங்கள். நான் அப்படிலாம் நினைக்கல, நான் அப்படி நினைக்கல.
இல்ல ஓகே, இப்போ
நீதிபதிகள் நம்ம வந்து பார்க்குறோம், நம்ம பார்வையை மாற்றிக்கூடாது, சரிங்களா? நீங்கள் மாற்றிங்க, பார்வையை மாற்றிங்க, சரியா?
அதான் சார், இந்த படம் எப்போ ரிலீஸ் ஆகும்? இந்த படத்தை பிரச்சனை சொல்லுங்க.
பார்வையை மாற்றிங்க. நீங்கள் நீதிமன்றத்தை நீதிமன்றமாக பாருங்கள்.
சரி,
ஆனால் சுப்ரீம் கோர்ட்டில் வந்து இப்படி சொல்லிட்டாங்கன்னா, நீங்கள் ஹைகோர்ட்டில் பெண்டிங் வச்சு நீங்கள் சுப்ரீம் கோர்ட் போனால் தப்பு சார். ஹைகோர்ட்டில் தான் இருக்குல்ல சார், கேஸ் பெண்டிங் ஆகட்டும். அந்த பெண்டிங்லேருந்து முடியட்டும். கடைசியாக நீங்கள் ரிசல்ட் வரட்டும். உங்களுக்கு எதிராக இருந்துச்சுன்னா நீங்கள் உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது, மேல்முறையீடு போங்க. இங்கே ஒரு பக்கம் பெட்டிஷன் பெண்டிங் இருக்குது, திடீர்னு அங்கே ஓடுறீங்க, எதுக்காக? ஏன்னா அந்த 4-5 நாள் லீவ் இருக்குன்ட்டு. அந்த 4-5 நாள் திருப்பி வராதா? இந்த இப்போ வந்து ரிபப்ளிக் டே வருது, அது தொடர்ச்சியாக சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை லீவ் வருது. கவர்மெண்ட் கிட்ட மனு கொடுங்க, jananayagan படம் பார்த்துட்டு ஸ்கூல்லாம் லீவ் விடுங்க, கவர்மெண்ட் ஆஃபீஸ்லாம் லீவ் விடுங்கன்னு மனு கொடுங்க. அரசு எடுத்துட்டு மனு லீவ் கொடுத்தாங்கன்னா அப்போ அதான் யாரோ சொன்னாங்கல்ல, இந்த திருப்பூர் சுப்பிரமணியம் யாரோ சொன்னாங்கல்ல, எங்கள் தலைவர் படம் இது விஜய் படம் எப்போ வருதோ அன்றைக்கி தான் பொங்கல்னாரு. எது அன்றைக்கி பொங்கல்னா ஒரு பொங்கல் வச்சுட்டு எல்லாருக்கும் தேட்டர் வாசலில் கொண்டு வந்து சங்கத்துக்கு தலைவர் அவர் பொங்கல் வச்சு பெரிய பானையில் வச்சு கொண்டு வந்து எல்லாருக்கும் வந்து தொன்னையில் வச்சு கொடுப்பார் பொங்கல். அவர் தானே சொன்னார், திருப்பூர் சுப்பிரமணியம் தானே சொன்னார், என்னைக்கு படம் ரிலீஸ் ஆகுதோ அன்றைக்கி தான் பொங்கல்னு.
ஆமா.
அன்றைக்கி யார் பொங்கல் வைக்கிறது? இதுதான் இவனே மொத்தமாக விஜய் தான் பொங்கல் வச்சுருக்கிறாங்கல்ல டோட்டலாக.
இல்ல போற போக பார்த்தா படத்துக்கே பொங்க வச்சிடும் போல இருக்கே.
படத்து சார் நீங்க என்ன சொல்லுமா, படம் வந்து பார்த்தீங்கன்னா சார் விரும்பத்தகாத காட்சிகள், அது யாரை சொன்னாலும் தப்பு தானே சார். இந்த நாட்டோட உள்துறை அமைச்சர், இந்த நாட்டோட இன்னைக்கு காலங்காலமாக நடக்குது. உயர் பொறுப்பில் இருக்கிறவங்க, அது அதிகாரியாக இருக்கட்டும் அல்லது வந்து அரசியல்வாதிகளாக இருக்கட்டும், ஒரு உயர் பொறுப்பில் இருக்கிறவங்கள நீங்கள் வந்து நீங்கள் பொதுவாக காட்டுறது பிரச்சனை கிடையாது. ஆனால் அவங்க உருவ அமைப்பில் அவங்கள மாதிரியே கொண்டு வந்து அது மாதிரி போனால் இந்த மாதிரி சிக்கல் வரும். இதை அனுபவிச்சு தான் ஆகணும். நீங்கள் யாரை வந்து நீங்கள் இந்த காட்சியில் கொண்டு வந்து காட்டுறீங்க, குறிப்பிட்ட ஒரு நபரை கொண்டு வந்து காட்டுறீங்கன்னா அதே மாதிரி உருவ அமைப்புள்ளவரை கொண்டு வந்து காட்டுறீங்களா இல்லையா?
சரிங்க சார்.
நீங்கள் காலா படத்தில் நீங்கள் பார்த்தீங்க, காலா படத்தில் வந்து அந்த நாணயப்படையக்கர் வந்து யாரை காட்டியிருந்தாங்க? கிட்டத்தட்ட மோடி தான் சித்தரிச்சிருந்தாங்க. மோடி மாதிரி ஒரு வந்து ஒரு அந்த ஆளுமை சொல்கிறேன் நான். அந்த மாதிரி நீங்கள் அதெல்லாம் காட்டும் போது சிக்கல் வரதான் செய்யும். அதெல்லாம் தம்பி ரஞ்சித் ஃபேஸ் பண்ணலையா? அதெல்லாம்
அதான் சார் லாஸ்ட் கொஸ்டின் சார். இப்போ இந்த சிக்கல இருந்து இவங்க வெளியே வருவாங்களா?
எதுக்காக கேஸ் போட்டாங்கன்னு தெரியுதுல்ல. இப்போ ரஞ்சித் மேலே எதுக்காக கேஸ் போட்டாங்க இப்போ புரியுதுங்களா? இதெல்லாம் பண்ணால் இதெல்லாம் வரதான் செய்யும்.
அதான் இப்போ இந்த சிக்கல இருந்து இவங்க வெளியே வருவாங்களா சார்? Last question.
வெளியே வந்தானே ஆகணும். சம்மந்தப்பட்ட காட்சியெல்லாம் கட் பண்ணிட்டா வந்துடும். என்னன்னா கதை போயிடும்ன்றாங்க, கதை போயிடும், கட் பண்ணால் கதையே மாறிடும்.
சரி
இந்த ஏன்னா அத்தனை கட்டு கொடுத்துருக்காங்க. அப்போ ஒன்றா ஒன்று பண்ணலாம், ரப்பர் வச்சு மொத்தமாக அழிச்சிட்டு புதுசாக ஃப்ரெஷ்ஷாக வந்து jananayagan வந்து புதுசாக ஒரு ஸ்கிரிப்ட் எழுதி படத்தை எடுக்கலாம்.
சரி, okay
500 கோடி தானே சார், 500 கோடி தானே சார். எவ்வளோ அமைப்புகள் வந்துருக்கு. இது சில பேர் சொல்கிறாங்களே விஜய் பின்னாடி மிகப்பெரிய அமைப்புகள், எந்த அமைப்புகள்லாம் கேட்காதீங்க சரிங்களா? அந்த அமைப்புகள்லாம் வந்து பல ஆயிரம் கோடி பணத்தை கொட்டியிருக்கிறாங்க. ஒரு 500 கோடி தானே, இன்னொரு 500 கோடி போட்டு ஃப்ரெஷ்ஷாக எடுங்க jananayagan.
okay sir, okay sir.
புரியுதுங்களா? யாருக்கும் வந்து யாரையும் காயப்படுத்தாமல், யாரையும் அடிக்காமல், யாரையும் திட்டாமல், முதல்ல நீங்கள் முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா, ஏன் என்னை கேட்டால் விஜயோட வாழ்க்கையை கூட படமாக எடுக்கலாம். நிஜமா சார்? என்னங்க விஜயோட வாழ்க்கையே படமாக எடுக்கலாம் சார். அதில் அந்த அளவுக்கு வந்து கிலுகிலுப்பான காட்சிகள், சுவாரஸ்யமான காட்சிகள்லாம் இருக்குது. விஜயோட வந்து சுயசரிதையை எடுக்கலாம், படமாக எடுக்கலாம், நல்லா ஓடும் படம்.
சரி சரிங்க சார். சரி, நன்றிங்க சார். jananayagan படத்தை தீர்ப்பை பற்றி நிறைய விஷயங்கள் எங்க கூட பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி. தொடர்ந்து பேசுவோம் சார்.
நன்றி சார்.